வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், classic cars யூடியூப் நேயர்களுக்கும் MAHATHI CARS வாடிக்கையாளருக்கும் மீண்டும் ஒரு முறை அன்பான வணக்கம். ஸோ பெஸ்ட்டு ப்ரைஸ் பெஸ்ட்டு குவாலிட்டியில் கார் வேணும் அப்படின்னா ஒரே ஆப்ஷன் MAHATHI CARS திருப்பூருக்கு விசிட் பண்ணுங்கள். So multi brand used cars பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு கால் டக்கு டக்கு டக்குன்னு என்ன ப்ரைஸ் என்ன டீட்டெயில் அப்படின்னு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம கிளாசிக் கார்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வீடியோவில் வந்து பாருங்கள், ஒரு மாருதியில் டீசல் ஒரு ரெண்டு டு ரெண்டே கால் பட்ஜெட்டில் டீசல் கார் நல்ல மைலேஜ் தரக்கூடிய கார் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த கார் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செம்ம குவாலிட்டியாக இருக்குது. நம்ம ஆஃபீஸ்க்கு ரீசெண்டாக புதுசாக வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாருதி ரிட்ஸ் விடிஐ டீசல், ரெண்டு ஓனரில் இருக்குங்க. வண்டி வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி கண்டிஷனில் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்ரல் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணி நிறுத்திருக்கிறாங்க. வண்டியில் உங்களுக்கு அடிஷ்னலாக எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. ஏசியாக இருக்கட்டும், கிளச்சு, இன்ஜின், ஏசி, சஸ்பென்ஷன் எல்லாமே வேறு லெவலில் இருக்குங்க. மைலேஜ் பெர் லிட்டர் இருபத்தி ரெண்டுக்கு மேலே மைலேஜ் கொடுக்குங்க. நீங்கள் இந்த வண்டி எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே டிரைவ் பண்ணுற கண்டிஷனில் தாங்க இருக்குது. உங்களுக்கு ஃப்ளட்டு, ரஸ்ட்டு அந்த மாதிரி எதுவுமே பாடியில் பொறிச்சல் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே எடுத்துகிட்டு போய்க்கலாம், அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா classic cars யூடியூப் நேயர்களுக்காக நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக தான் கோட் பண்ணுறேன். விடிஐ டீசல் மாருதி ரிட்ஸுங்க, ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டி வேறு லெவலுக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர், நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி, ரீவேல்யூ இருக்குதுங்க. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். நேரில் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பாருங்கள், ஒரு லோ பட்ஜெட் வேகனார் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் கம்பெனி எல்பிஜியோடு இருக்குங்க. வேகனார் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து உங்களுக்கு லேடிஸ் ஓட்டுறதுக்கு, சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு, ஓட்டி பழகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அது இல்லாமல் ரீவேல்யூ இருக்குது, வேலை பெருசாக ஒன்றும் வைக்காது, அப்படியே ஓட்டிக்கலாம். ஸோ இந்த இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, செகண்ட் ஓனரில் இருக்குது. ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. கிளச்சு, இன்ஜின், சஸ்பென்ஷன் வேறு லெவலில் இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. லோ பட்ஜெட்டில் எல்பிஜியோட பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நேராக நம்ம ஆஃபீஸ் விசிட் பண்ணுங்கள். ப்ரைஸ் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்றேன். ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் கிடைக்கும். லோ பட்ஜெட் வேகனார் ரெண்டாயிரத்தி பதினொன்று model, second owner, petrol plus company எல்பிஜியோடு இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. உங்களுக்கு ஃப்ளட்டு, ரஸ்ட்டு, ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரி எதுவுமே இருக்காது. ஓட்டுறதுக்கு பெட்ரோலையும் சரி எல்பிஜிலையும் சரி செம்ம ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிளாசிக் கார்ஸ் யூடியூப் நேயர்களுக்காகவும் MAHATHI CARS வாடி வாடிக்கையாளருக்காகவும் ரெண்டு நாற்பத்தொம்பது மட்டும் கோட் பண்ணுறேன். நேரில் வாங்க, சின்ன டிஃபரன்ஸ் பண்ணி தரேன், வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த நெக்ஸ்ட் கார் வந்து பாருங்கள், Maruti Eeco five seater A C single air பேக்கோட பார்த்துருக்கீங்க. லேட்டஸ்ட்டுங்க, ரெண்டாயிரத்தி இருபது, சிங்கிள் ஓனருக்கு ஐம்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. டிஎன் பதினெட்டு நம்பருங்க. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டு, ரஸ்ட்டு அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. இது ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் சென்னை, பட் திருப்பூரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி அவ்வளோ ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட், ஆக்சிடென்ட் இல்லாத ஒரு கார். அப்படியே உங்களுக்கு ஒரு புதுசாக ஒரு ஷோரூம் கண்டிஷனில் தாங்க இருக்குது வண்டி. எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். இன்டீரியர் பார்த்துருங்க, பின்னாடி ரெண்டு பேர் உங்களுக்கு ரெண்டு சீட் போட்டிருக்காங்க. மொத்தமாக ஒரு ஏழு பேர் போகக்கூடிய கார். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி போய்ட்டுருங்க ஆன்ரோட் ப்ரைஸ்.
சிங்கிள் ஏர் பேக் வந்துருங்க இந்த வண்டியில். இந்த கார் உங்களுக்கு வேணுமா? கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க, five seater A C Maruti Eeco, single owner, ஐம்பத்தெட்டாயிரம் kilometre, company service ரெக்கார்டோட இருக்குது. பியூர் பெட்ரோல். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். புது வண்டி அப்படியே இருக்குதுங்க. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அறுபது மட்டும் கோட் பண்ண, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக டிஎன் ஃபார்ட்டி டூ லோக்கல் நம்பரில் single owner diesel Duster Terrano அந்த மாதிரி காரை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த கார் ட்ரை பண்ணுங்கள். வண்டி வந்து ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்கும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் மாடலுங்க. ஃபுல் ஆப்ஷன் காருங்க. A B S, air bags, alloys, power steering, central A C, touch screen செட்டுங்க, reverse camera இருக்குது, எல்லாமே வந்துருங்க. வண்டி ஒரு வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். பாடி ஒரிஜினல் பாடி, ஒரு ஆக்சிடென்ட் இஷ்யூ அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. இன்ஜின் அவ்வளோ அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்கும். ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. பின்னாடி வந்து ரியர் வைப்பர் வந்துருங்க. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க, பெஸ்ட்டு ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக கோட் பண்ண போகிறேன். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் கிடைக்கும். இந்த கார் பார்க்க வேண்டிய place Mahathi cars Tiruppur. Nissan Terrano diesel manual ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ஏர் பேக்ஸ் அலாய்ஸோட வந்துடும். வண்டி வேற லெவலில் இருக்குது. ஒன்று இருபது ஓடி இருக்குங்க. வண்டி ஒரு பக்கா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு எழுபத்தஞ்சு மட்டும் கோட் பண்ணுறேன், அது நெகோசியபிள் தான். ஸோ அடுத்ததாக பாருங்க, செம்ம குவாலிட்டியில் full option manual petrol single owner காருங்க. Hyundai i ten Kappa one point two sports வேரியண்ட்டுங்க. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். உங்களுக்கு நாலு பவர் விண்டோஸ் வந்துருங்க. பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக ஏசி, ரியர் வைப்பர் வந்துடும். வண்டி ஒரு அருமையான ரெட் கலர், ஓட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு செம ஸ்மூத்தாக இருக்கும். நாலு ஓவராலாக நாலு டயர் வந்து பாருங்க, ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் இருக்குங்க. பின்னாடி ரியர் ரியர் வைப்பர் வந்துருங்க. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார். லோ பட்ஜெட்டில் ரெண்டு டு ரெண்டரை பட்ஜெட்டில் single owner full option car வேணும்னா இந்த கார் நீங்கள் தாராளமாக டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தாராளமாக வந்து எடுத்துக்கலாங்க. வண்டியில் எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுங்க. நீங்கள் அப்படியே ஓட்டிக்கலாம். ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. ஸோ இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா two thousand eleven twelve petrol manual single ஓனருங்க. Sports variant, full options வந்துடும். கப்பா இன்ஜினுங்க, ஒன் பாயிண்ட் டூ. வண்டி வேற லெவலில் இருக்குது. ரெண்டு நாற்பத்தி ஒம்பது மட்டும் கோட் பண்ணுறேன். திருப்பூர் கஸ்டமருக்கு பாதிக்கு பாதி பிரைவேட் ஃபைனான்ஸும் வாங்கி கொடுத்துட்றேங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ஸோ அடுத்து பாருங்கள், ஒரு செவன் சீட்டர் கம்மி விலையில். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ரேட் வந்து லாஸ்ட்டில் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப கம்மியாக கோட் பண்ணுறேன். மகேந்திரா குவான்டோ ஒரு லோ பட்ஜெட்டில் பொலிரோ, ஸ்கார்பியோ, சைலோ அந்த மாதிரி கார் பார்த்துட்டீங்கன்னா இந்த கார் எடுத்துக்கீங்கன்னா டிஎன் ஐம்பத்தி ஏழு Dindigul number Mahindra Quanto diesel C eight ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனருங்க. வண்டி அலாய்ஸோட வந்துடும். டீசல் லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வரைக்கும் கொடுக்கும், பதினெட்டு டு இருபது வரைக்கும் கொடுக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாதுங்க. டர்போல்ருந்து கம்ப்ளீட்டாக எல்லா வேலையுமே செஞ்சு நிறுத்திருக்காங்க கஸ்டமரே. ஸோ இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோஸ் வந்துருங்க. பவர் ஸ்டீரிங், சென்ட்ரலாக ஏசி, ஏர் பேக்ஸ் வந்துருங்க. வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார்.
லோ பட்ஜெட்டில் இந்த வண்டியை கொடுத்துலான்னு இருக்கேன். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். மஹேந்திரா குவான்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணு டீசல் சி எயிட் டாப் மாடலுங்க. ரெண்டு ஓனருக்கு அலாய்வீலோட வந்துடும். திண்டுக்கல் நம்பர். நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் மட்டும் கோட் பண்ணுறேன். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ஹோண்டா ஜாஸ், அதுவும் டீசல் கார் தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ இந்த வண்டி ட்ரை பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, எஸ்பி, ரெண்டு ஏர் பேக்கோட வந்துடும். டீசல் காருங்க. ஒன் லேக் சம்திங் ஓடி இருக்கு. வண்டி ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியாக இருக்குங்க. ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்க. ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்கு. கிளச்சு, ஏசி, இன்ஜின், சஸ்பென்ஷன் எல்லாமே வேற லெவலில் இருக்கும். பாடி பாருங்க, ஒரிஜினல் பாடி, அடிபாடி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத காருங்க. இன்டீரியரும் அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும். பிரீமியம் குவாலிட்டியில் சீட் கவரில் போட்டிருக்காங்க. ஓட்டுறக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பிக்கப் வேற லெவலில் இருக்குங்க. மைலேஜ் பெர் லிட்டருக்கு இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலு மைலேஜ் கொடுக்குங்க இந்த வண்டி. ஸோ இந்த கார் பார்க்க வேண்டிய பிளேஸ் MAHATHI CARS Tiruppur. Number பாருங்க, நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஃபேன்சி நம்பருங்க. டிஎன் இருபத்தி மூணு வேலூர் நம்பர். ஃபாக் லேம்ப்ஸ் வந்துருங்க. அதே மாதிரி ஸ்டேரிங் க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குங்க. வண்டி வந்து அருமையான கண்டிஷனில் இருக்கு. ஓட்டுறதுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். நம்ம கோட் பண்ண பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஜாஸ் பதினாறு ரெண்டு ஓனர் ஃபுல் ஆப்ஷன் காருங்க. மைலேஜ் தரக்கூடிய கார். நம்ம கோட் பண்ற பிரைஸ் நாலு எண்பத்தஞ்சு மட்டும் கோட் பண்றோம். நெகோசியபிள் தான். பேங்க் லோன் நாலு டு நாலேகால் வாங்கிக்கலாம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா டீசல் கிளாசிக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ரெண்டு ஓனர்ல இருக்கு. பவர் விண்டோஸ் வந்துருங்க. பவர் ஸ்டீரிங், சென்ட்ரலாக ஏசி வந்துருங்க. இன்ஜெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இன்ஜெக்டருமே மாற்றிருக்காங்க. ஜென்ரல் சர்வீஸ் கம்ப்ளீட் பண்ணி தான் நிறுத்திருக்காங்க. அடிஷனலாக எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுங்க. அப்படியே ரன் பண்ணிக்கலாம். வண்டியோட அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு டென்ட் ஸ்கிராச் எதுவுமே கிடையாதுங்க. இன்டீரியர் பாருங்க, சீட்டுக்கு ஒரு செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. ஏசி ஃபுல் கூலிங்கில் இருக்குது. சஸ்பென்ஷன்லாம் செம்ம ஸ்மூத்தாக இருக்கும். இன்ஜின் அருமையாக இருக்கும். ஓட்டுறதுக்கு ஒரு எக்ஸலண்ட் கண்டிஷனில் இருக்கும். ஒரு கம்மி ப்ரைஸில் மூணு மூணேகால் பட்ஜெட்டில் லோக்கல் நம்பரில் செடான் கார் வேணும் அப்படின்னா அந்த கார் எடுத்துக்கங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா லோக்கல் நம்பர் தொண்ணூறு மட்டும் ஓடி இருக்குங்க. மைலேஜ் ஒரு அருமையான மைலேஜ் கொடுக்கும். அதுவும் லோக்கல் நம்பருங்க, மிஸ் பண்ணிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ரெண்டு ஓனர் இருக்குங்க. எந்த ஒரு வேலையுமே இல்லாமல் இருக்குது. அப்படியே நீங்கள் டிரைவ் பண்ணிக்கலாங்க. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு பதினஞ்சு மட்டும் கோட் பண்ணுறேன். அதுவும் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பாருங்க, ஒரு ஆட்டோமேட்டிக் கார் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கார் வந்து நீங்கள் எடுத்துக்குவீங்க. அவ்வளோ ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் குவாலிட்டியில் வந்திருக்கு பாருங்க. டிஎன் அறுபத்தெட்டு கும்பகோணம் நம்பர், ஒயிட் கலருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெனால்ட் குவிட் ஆர்எக்ஸ்டி, ஏர் பேக் வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் செட் இருக்கு. Power steering, power window, சென்ட்ரலாக ஏசி. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் காருங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கார். ஒரு பெரிய வண்டி வச்சிருப்பீங்க, ஆட்டோ ஒரு அடிஷ்னலாக ஒரு சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் கார் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தீங்கன்னா அந்த கார் எடுத்துங்க. ஒயிட் கலருங்க. வண்டி ஒரு அருமையான குவாலிட்டிங்க பாருங்க. சிலோகிராம்லாம் போட்டுருக்காங்க ஹேண்டிலுக்கு. இன்டீரியர்லாம் ஒரு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இன்டீரியர் பார்த்துருங்க. ஏர் பேக் வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. முன்னாடி ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் இருக்குது. A C, power steering, A C full கூலிங்கில் இருக்குது. அறுபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடுன ஒரு ஆட்டோமேட்டிக்குங்க. அதுவும் சிங்கிள் ஓனர், லோ பட்ஜெட், மூணு டு மூன்றரை பட்ஜெட்ல ஆட்டோமேட்டிக் கார் பார்த்துருந்தீங்கன்னா இந்த கார் நீங்கள் தாராளமாக டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ நம்ம மார்க்கெட்டில் ப்ரைஸ் கம்பேரிசன் பாருங்க. நம்ம மகதி கார்ஸ் ப்ரைஸ் என்றைக்குமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த அந்த வகையில் அந்த கார் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் மட்டும் கோட் பண்ணுறேன். அது நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Hyundai i twenty diesel Asta variant தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு ஃபுல் ஆப்ஷன் காருங்க. சிங்கிள் ஓனரில் இருக்குது. நாலு டயர் உங்களுக்கு டயர் ஃபுல் பட்டன் இருக்கும்.
அஸ்டா வேரியன்ட்டு உங்களுக்கு ஏர் பேக் வந்துருங்க, பவர் ஸ்டேரிங், சென்ட்ரலாக ஏசி, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குங்க, ரியர் வைப்பர் வந்துடும், நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துருங்க. மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்கும். லோ பட்ஜெட்டில் சிங்கிள் ஓனரில் ஃபுல் ஆப்ஷன் டீசல் கார் வேணுமா? ஆஃபீஸ்க்கு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த கார் ஓகே பண்ணுங்கள். ப்ரைஸ் பெஸ்ட்டாக உங்களுக்கு முடிச்சு தரேன். வண்டி உங்களுக்கு நல்ல செம குவாலிட்டியாக இருக்குங்க. எந்த ஒரு வேலையும் இல்லைங்க. பாடியெலாம் தெளிவாக இருக்கும். Two thousand eleven model diesel i twenty Asta single owner இருக்குங்க. அலாய்ஸோட வந்துடும், ஏர் பேக் வந்துருங்க, ஃபுல் ஆப்ஷன் காருங்க. ஒன் லேக் சம்திங் ஓடி இருக்கு. ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி இருக்கும். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே கிடையாது. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் மூணு ரூபா மட்டும் கோட் பண்ணுறேன். அது நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.